இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, நம்மளோட பரங்கி மிஞ்சி தோட்டத்தை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாங்க. இந்த பாருங்க, இது எங்கள் விட்டு அங்கே நிறைய வச்சோங்க, அதெல்லாம் காஞ்சி போச்சுங்க. இப்போதான் பூவெல்லாம் விட்டுருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல காய் காய்க்க ஆரம்பிச்சிடும். இங்கே எங்கேயாவது காய் இருக்கான்னு பார்ப்போம். இந்த பாருங்க, இங்கே ஒன்று இருக்கு, இங்கே ஒன்று இருக்கு. இந்த பாருங்க, இங்கே ஒன்று இருக்கு. அது வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல பெருசாக வேணும்னா உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன். இந்த பாருங்க, இங்கே பாருங்க, இங்கேயும் ஒரு இது இருக்கு. இதுவும் கச்சனை. இது சமைக்கிற வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். இதான் எங்கள் கத்திரிக்காய் தோட்டம். இங்கே வந்து இப்போ கத்திரிக்காய் இருக்குது. பாதி வந்து செடி கருகி போச்சு, இப்போ பாதி இருக்குது. தண்ணி ஊற்றி வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நிறைய இருக்குது, கொஞ்சோண்டு இருக்குது, அதையும் தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. வாங்க, இதான் அங்கே பாவக்காய் செடி. இப்போ இதில் முட்டு வச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா காய் காய்ச்சிடும். அப்போ உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன். நம்ம புடலை செடியும் நம்ம கீரை செடியும் பார்க்கணும். இந்த கீரை நேற்று இப்போ முந்தா நாள் தான் போட்டது, அதுக்குள்ளே முளைப்பு வந்திருக்கு. அதை நான் வளர்ந்தோன்னே அந்த கீரை எடுக்கிற வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன். இப்போ இந்த பொல்லங்காய் வளர்ந்துருக்கு, அது பறிக்கிற வீடியோவும் நான் உங்களுக்கு போடுறேன். இதான் எங்கள் மல்லிகை பூச்செடி. இது ரெண்டும் மல்லிகை பூச்செடி. இது காக்கரட்டை, இது ரோஸு. இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இத்தோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். பாய்.